இந்த தார் ரோட்லேருந்து தாங்க அந்த சைட்டு முந்நூறு மீட்ரு நேராக போகுது பாருங்கள். இதுதான் ஊரை ஒட்டி தான் லேண்ட் இருக்குது. இந்த தார் ரோட்லேருந்து முந்நூறு மீட்ருங்க. இந்த தார் ரோட்லேருந்து முந்நூறு மீட்ரு மண்பாதை வழி, இருபது அடி வழி வரைபடத்தில் இருக்குது பாருங்க. இதாங்க வழி, இதாங்க சைட்டு. இந்த வரைபடத்தில் தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு வழிங்க. இது இருபது அடி ரோடு. இதாங்க வழி. இந்த வழி வந்து வரைபடத்தில் இருக்குதுங்க. மண்பாதை பொது வழி நமக்கு. இதாங்க சைட்டு. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. இந்த பவுண்ட்ரி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பனைமரம் அப்படியே போய் பவுண்ட்ரி திரும்புது பாருங்கள். அப்படியே இடம் வந்து ஸ்கொயர் டைப்பில் வரும் அப்படியே. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு கிணறு இருக்குதுங்க. கொஞ்சம் இடம் இது. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, சிங்கிள் ஓனர் இது. இதில் வந்து ஒரு Attupannai, Kozhipannai, Mattupannai அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடங்க இது. அப்படியே பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இடம் ஸ்கொயர் டைப்பில் வரும் அப்படியே. இது வந்து புஞ்சைங்க. அது நம்ம வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் தாங்க வரும் சைட்டு. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இந்த பைப் லைன்லாம் போட்டுக்கிறாங்க பாருங்கள். தண்ணி பாசன வசதிக்கு பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர்க்கடலை, கெவுரு, கரும்பு, மக்காச்சோளம் எல்லாமே விவசாயம் பண்ணலாங்க. இது கிணறு வந்து சூப்பர் கிணறுங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாது இங்கே. இந்த கிணறு பாருங்கள், பெரிய கிணறுங்க இது. இதில் பெரிய இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. இந்த கிணறு பாருங்கள், இதாங்க கிணறு. ஸ்கொயர் டைப்பில் இருக்கும் கிணறு. நல்ல சூப்பர் கிணறுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அந்த கிணறு. இல்லை ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. Single owner.